நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு அரசு நெடுஞ்சாலைத்துறை கடலூர் கோட்டத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்குறாங்க. கடலூர் கோட்ட அலகு எல்லைக்குட்பட்ட அலுவலகங்களில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் மற்றும் அலுவலக காவலர், பேக்லாக் வேக்கன்சின்னு சொல்லுவாங்க, பணியிடத்திற்கு கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து மட்டும் விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர் வந்து எண்ணிக்கை வந்து பார்த்தீங்கன்னா 5, அலுவலக காவலர் வந்து 4. நம்ம முன்ன வந்து பின்னடைவு காலி பணியிடம் எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஒரு 10,000 வேகன்சி கிட்ட இருக்குது, அனைத்து டிபார்ட்மெண்ட்லும் கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதன் பிரகாரம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த பின்னடைவு பணியிடங்களை வந்து நிரப்பிட்டு வராங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 37 வயசு வரையும். இதுக்கு 8ஆம் வகுப்பு தேர்ச்சி. சேலரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா 15,700லேருந்து 58,100 வரை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க விரும்பும் நபர்கள் தனித்தாளில் தங்களுடைய பெயர், பிறந்த தேதி, வயது, கல்வி தகுதி, ஜாதி மற்றும் இருப்பிட முகவரி போன்ற சுயவிவரங்களை குறிப்பிட்டும் இருப்பிடச் சான்றிதழ் மற்றும் 2 அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடமிருந்து 4 தேதியில் பெறப்பட்ட நன்னடத்தை சான்றுடன் இணைத்து தனித்தனியாக அப்ளிகேஷன் ரெடி பண்ணி சர்டிஃபிகேட்லாம் வச்சு இணைச்சு 15/11/2025 அன்னைக்குள்ளே நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் வந்து அனுப்பிடணும். இதுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் கால் லெட்டர் வந்து அனுப்பிடுவாங்க, சரிங்களா? நீங்கள் இன்டர்வியூவில் பெற மதிப்பெண் அடிப்படையில் மட்டும்தான் அவங்க தேர்வு செய்யப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரிஜினல் சர்டிஃபிகேட் கொண்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேற்குறித்த பதவிகளுக்கு விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: கோட்ட பொறியாளர், நெடுஞ்சாலைத்துறை, கட்டுமானம் மற்றும் பராமரிப்பு, சில்வர் பீச் ரோடு, கடலூர் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு நிறைய பேர் வந்து வேலை இல்லாமல் இருப்பாங்க. நிறைய பேக் சேனல்ஸ் வந்து வந்துருச்சு, சரிங்களா? உங்களுக்கு எந்த சேனல் வந்து கரெக்டாக சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த சேனலும் மற்ற ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.